ஆனா இல்ல, ஒரு சுவிட்ச் நான் ஆன் பண்ணலையா?
ம்.
எனக்கு பயமா இருக்கு மதன்.
ம்.
என்னாச்சும் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணு.
இதுவா?
ம். லெஃப்ட்டு ரைட்டு ரைட் பட்டனை ப்ரெஸ் பண்ணு.
ஒர்க் ஆக மாட்டேங்குது, வச்சு கொடு.
முதல்ல அதை ஆன் பண்ணு சாமி. ஆ ஆன் பண்ணு. ஆ.
ஒர்க்கே ஆகல, நல்ல வேற.
இருவாரா, இது இங்கே மாட்டிருக்கு. ம் ம் இப்போ அப்படியே அங்கே வை, கீழே வை, கீழே வை, அங்கேயே வை. ஸ்லோ டெக்னாலஜி கண்டுபிடிச்சிட்டில்ல? ம், ரெடி. ஆ ம், வெரி குட். அப்படியே கிளப்பு மேலே ஸ்லோவாக டேக் அப் பண்ணு. ம், போதும் போதும். ஆ, அப்படி தான் அப்படி தான். இன்னும்
பண்ணிட்டேன்.
இல்லையா? நேற்று எடுக்கலையா? நான் எங்கே எடுக்க.
ஏன்டா ஏன்டா?
MadhanAppa MadhanAppa MadhanAppa.